எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிருக்காரு. மகனே,
தாய்
உங்க அம்மா சௌக்கியமா இருக்காங்களாப்பா?
ரொம்ப சௌக்கியமா இருக்க.
நான் தான்ப்பா உங்க சித்தி. இதோ இவன் தான் உன் தம்பி, பேரு கல்யாணம்.
இரு. அடப்பாவி பசங்களா, ஒரு பையன் வரைக்கும் ஒன்பதாயிரம் போய் சொல்றாங்க கொலகார பசங்க. உன்னை பார்த்தா என் தம்பி மாதிரியே தெரியலையே.
அம்மா அண்ணன் கிண்டல் பண்ணுதுமா.
என்னடா தம்பி அப்பா மாதிரியே நெடு நெடு நெடுன்னு வளர்ந்துட்டான்ப்பா.
அதுவும் இல்லாம நம்ம அப்பா என் மேல ரொம்ப உசிரியே வச்சிருந்தாரு. ஒரு வேளைக்கு அஞ்சு வேளை சாப்பாடு போடுவாரு. அதை சாப்பிட்டுட்டு ஹை ஜம்ப் ஹை ஜம்பா பண்ணுனா வளர்ந்துட்டேன். நீ கூட குதிக்காதே குதிக்காதேன்னு சொல்லுவியம்மா.
நான் சொன்ன நீ எங்க கேட்ட? உங்க அப்பா கிட்ட நானும் எவ்வளவோ கெஞ்சினப்பா, மூத்த பொண்டாட்டியே இப்படி ஒதுக்கியே வச்சிருக்கீங்களே, பேசாம அக்காவையும் பிள்ளையும் இங்கேயே கூட்டிட்டு வந்துருங்கன்னு. அவர் கேட்கவே இல்லை.
ம், அவர் கூப்பிட்டு இருந்தாலும் நானும் எங்க அம்மாவும் இங்க வந்திருக்க மாட்டோம்.
அதையும் அவர் என்கிட்ட சொன்னார்ப்பா.
வாங்க அண்ணன் உள்ள போலாம், எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
போங்கடா பொறுக்கி பசங்களா, நான் தான் என் அண்ணங்கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லி அனுப்பிச்சிருக்கேனே. விவரம் சொல்ற முகர கட்டைய பாரு. கொலகார தடியா, உன்னை நான் எவ்வளவு கெஞ்சினேன், என்னை கொண்டுபிட்டு இப்ப உனக்கு அத்த கால் வரையா? என் அண்ணன் வந்திருக்கான், இரு உனக்கு வச்சிருக்கேன். அவன்கிட்ட சொல்லி ஒரு ரெண்டு காலையும் உடைக்க சொல்றேன்.
ம், ஆ, இதே மாதிரி இந்த பக்கம் எழுது எழுது. ஏன்னா எவ்வளவு வேலை கிடக்கு. இந்த தற்குறி பயலுக்கு எழுத படிக்க கத்துக் கொடுக்கறது இப்போ ரொம்ப முக்கியமா? டேய் தம்பி, கொலைய பார்த்தவங்க ரெண்டு பேரு, ஒண்ணு இவன், இன்னொன்னு செம்பகம். செம்பகத்துக்கு பைத்தியம் தெளியணும், இவனுக்கு பேச வராது, அதனாலதான் எழுத படிக்க கத்துக்கிறான். இவங்க ரெண்டு சாட்சியமும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஓஹோ, நல்ல யோசனை, எனக்கு தோணவே இல்லை. கத்துக்கொடு கத்துக்கொடு, நல்லா கத்துக்கொடு, ஆனா சீக்கிரமா கத்துக்கொடு. உங்களை நான் தொந்தரவு பண்ணல, நான் வரேன். அது இந்த மாதிரி நானும் கடவுளும் அடிக்கடி பேசிப்போம். நானும் அவரும் ரொம்ப ஃப்ரெண்டு. சரி, இப்ப அதெல்லாம் இருக்கு, உனக்கு நான் ஈ எழுத கத்துத்தரேன். ஈ ஈ என்னடா அது இப்படி பாக்குற? ஒண்ணும் இல்லடா, இங்க வாடா, நான் சும்மா தமாஷ்கா அப்படி பேசிக்கிட்டே இருப்பேன். இந்த பாரு, இது ஈ. அண்ணி அண்ணி, அப்படி என்னோட விருப்பத்தையும் சொல்லிட்டு நீ அவளும் கல்யாணம் பண்ணிக்கணும். அட போடா அறிவு கெட்டவனே, அதுக்கு இப்ப என்னடா அவசரம்?
நீங்க என்ன பேசுறீங்க? யார்கிட்ட?
என் தம்பி கூட.
கல்யாணம் இங்க இருக்காரு.
ஆமா, இதோ இங்க உட்காந்துருக்கானே, தெரியல?
நீங்க என்ன பேசுனீங்க? என்ன சொல்லுது கல்யாணம்?
அது அவன் ஒருத்தன், நானும் நீயும் கல்யாணம் பண்ணிக்கணுமா, அப்பதான் அவன் ஆத்மா சாந்தி அடையும்.
அண்ணே என்ன விடல, இவன் இப்படிதான் எல்லாத்துக்குமே சிரிச்சு மழுப்பிடுவான், பதிலே சொல்ல மாட்டான். விடவே நீ
அதுக்கு என்ன என்னடா பண்ண சொல்ற?
இப்பவே என் காது கேட்க அவன் சரின்னு சொல்லணும்.
என்னங்க?
அது ஒண்ணுமில்ல, அவன் வந்து உன் முடிவை நீ இப்பவே சொல்லி ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறான்.
ஓ, நான் அவரை வெறுக்கல, பெரிய இடத்து பிள்ளை. இந்த கல்யாணம் நடக்காதோன்னு பயந்தேன், ஒதுக்கி ஒதுக்கி போனேன். இப்ப கல்யாணம் ஆசைப்படுற மாதிரி நடந்துக்கிறேங்க. பைத்தியமா இருந்தேன்னு குணப்படுத்தணும் உங்களை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
ஐயோ அண்ணே, நீ என்ன வெக்கப்படுற? அவ என்ன வெக்கப்படணும்? நிமிர்ந்து நில்லு.
ஓகே, ஒண்ணு இல்ல.
அப்பா அப்பா, இந்த பசங்களை என்னால நம்பவே முடியல.
என்னடா
இதுங்கிறானுங்க அதுங்கிறானுங்க, சல்லிய பேக்க மாட்டேங்கிறானுங்களே.
ஆமாண்டா, என்னமோ பேங்குங்கிறான் கையெழுத்துங்கிறான், இந்த நாளைக்கு நடந்துருங்கிறான் குறுந்தாடி பையன். நடக்க மாட்டேங்குதே.
இந்த ராமனை நினைச்சா எனக்கு திக்குன்னு இருக்குது.
எனக்கும் தாண்டா. ஐயோ சும்மா இருங்க.
என்னம்மா?
மத்தவங்க முன்னால அம்மா மகன் நடிச்சு நடிச்சு அதே பழக்கம் வந்துடுச்சு.
ஆமாண்டி, எனக்கும் அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பொண்டாட்டின்றதே மறந்து போச்சு. ஏய், முதல்ல இந்த வெள்ளை முடி எடு.
ஐயோ
எடுறீன்னா எடு.
என்னங்க நீங்க?
ரொம்ப நாள் ஆச்சு.
சும்மா இருங்க. ஐயோ நீங்க வேற.
ஏன்
வயித்துல வாயில ஏதாவது வந்துருச்சுன்னா அப்புறம் என் மகன் என்ன ஆகுது?
இருக்கட்டுமே, நான் உன் புருஷன் தானே.
என்ன அது ஊர்ல, இங்க நான் அம்மா, நீங்க என் புள்ள. விதவைக்கு புள்ள எப்படி வந்தது கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? ஏ அப்பா,
அப்படியே ஏதாவது ஏற்பட்டு போச்சுன்னு வச்சுக்கோ, இந்த சமையல்கார சாமி புள்ளதான் இப்படி எல்லாம் நடந்தான்னு சொல்லி பைய தூக்கி அவன் மேல போட்டுடலாம்.
அட விவஸ்த கட்ட மனுஷன் நீ.
Very good.
நம்ம
என்னம்மா திடீர்னு தலையெல்லாம் கருப்பாயிடுச்சு?
அம்மா தலைமுடி கருப்பா இருந்தா எப்படி இருக்கும்? நாங்க
அப்ப இது என்னது?
தம்பி, இத நான் காலா நினைச்சு கும்பிட்டு கேக்குறேன். நாங்க பொழைக்கிறதுக்காக வந்தோம். இவ என் பொண்டாட்டி, நான் புருஷன். அம்மாவா புள்ளையா நடிக்க சொன்னாங்க, பொழப்புக்கு நடிச்சோம்.
ஆமா தம்பி, இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப மோசமானவங்க. தம்பி எங்களை விட்டுடுங்களேன், நாங்க ஓடி போயிடுறோம்.
சொல்லாம கொள்ளாம.
அவ்வளவு சுலபமா நீங்களும் ஓட முடியாது, அந்த குறுந்தாடியும் விட மாட்டான்.
அதுக்கு என்ன செய்யணும்?
நான் சொல்றபடி செய்யுங்க. இன்னில இருந்து நீங்க ரெண்டு பேரும் என் கட்சி, அந்த பக்கம் சேரக்கூடாது.
இல்ல
என்ன?
இன்னில இருந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே கட்சி.
நானு
நீயும் தாண்டி புருஷன் எந்த கட்சியோ அந்த கட்சி தான் நீ.
சரி சரி.
நான் தான் கல்யாணம் ஆவியா வந்துட்டேன். உன்னை நான் எவ்வளவு நம்பினேன், எவ்வளவு காசு கொடுத்தேன், மாத்திரை எல்லாம் கொடுத்தேன், என்னை இப்படி ஏமாத்திட்டியா? உன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சா என்ன?
ஐயோ கல்யாணம், என்ன கொல்லாத, நான் ரொம்ப வயசானவன். உன்னை கொன்னவன் அந்த லிங்கப்பா தான்.
நீயும் தானே உடந்தையா இருந்த, உன்னை நான் கொல்ல போறேன். அப்புறம் என் கூட சேர்ந்து நீயும் ஆவியா அலைவே.
ஐயோ கல்யாணம், என்ன கொன்னுடாத, என் உடம்புல சத்து இல்ல, உன்னோட நான் ஆவியா அலைய முடியாது. அந்த சண்டாள பசங்க இப்படி எல்லாம் கொலை செய்வானுங்கன்னு தெரிஞ்சிருந்தா அவங்களோட நான் சேர்ந்திருக்க மாட்டேன். நீ சொல்றபடி கேக்குற, என்ன மன்னிச்சு உயிர் பிச்சை கொடுத்துரு. உன் காலை புடிச்சுக்குவேன், நீ மன்னிச்சேன்னு சொன்னா தான் விடுவேன். காலங்க பாவாடையா இருந்த இந்தாக்குது காலு, இதுதான் காலு, காலை புடிச்சுக்கிட்டேன். நீ மன்னிச்சேன்னு சொன்னா தான் விடுவேன், இல்லைன்னா காலுக்கிட்டே இருப்பேன்.
அண்ணே அண்ணே பாவண்ணே, சாமி புள்ள ரொம்ப பயந்துட்டாரு. அவருக்கு அவ்வளவா அறிவு கிடையாது. காசு காசு பட்டு அந்த பசங்க கூட சேர்ந்துட்டாரு. இப்ப நீ சொல்றபடி எல்லாம் கேட்பாரு. என்ன அப்பப்பா கொஞ்சம் சில்லறை காப்பாரு, கொடுத்துடு.
ம் சாமி பிள்ளை எழுந்து பேச்சு மாற மாட்டே.
சத்தியமா மாற மாட்டேன்.
சரி, இனிமே அந்த பசங்க கூட நீ சேரக்கூடாது. எங்க அண்ணனுக்கு சாதகமா இருந்து அவர் சொல்றபடி எல்லாம் கேட்கணும்.
சரி சரி சரி,
மாறின நான் திரும்ப வருவேன்.
வர வேண்டாம் வர வேண்டாம் வர வேண்டாம்.
நான் வரேன்.
சந்தேகம் கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
என்ன? இல்ல சொல்லு.
உங்களுக்கு முன்னால நீட்டிக்கிட்டு இருந்ததே ரெண்டு பல்லு, அது எங்க?
அது சொர்க்கலோகத்துல சரி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது. நான் வரேன்.
எப்பவும் முண்டமா தான் போகும் போல.